கோல் சொல்லி திரிவதற்கு ஏதாவது ஒரு செய்தி இருந்தால் தான் அவர்களுக்கு நிம்மதியாக தூக்கங்கள் செல்லும், உறக்கங்கள் போகும், உண்ணும் சாப்பாடுகள், குடிக்கும் தண்ணீர்கள் இறங்கும் என்பதை மறந்து விடாதீர்கள். பொல்லாத கொடிய ஒரு நோய் இது கோல் சொல்வது என்பது. இறைவனை பயந்து கொள்ளுங்கள். இறைவனுக்கும் விருப்பமில்லாத ஒரு செயல் என்பதை உங்கள் மனதில் ஆணித்தரமாக பதித்துக் கொள்ளுங்கள்.
இதில்
இதிலேயும் வேடிக்கையான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், கோல் மூட்டி திரிபவர்களினுடைய அவர்கள் சொல்வதை கேட்பதற்கும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது, அவர்களை உண்மைப்படுத்துவதற்கும் ஒரு கூட்டம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி உங்களுக்கு சொல்கிறேன்.
கோல்.
சொல்லி திரிபவர்கள் சுவனம் செல்ல மாட்டார்கள் என்றால் எங்கே நீங்கள் தொழுத தொழுகைகள், எங்கே நீங்கள் பிடித்த நோன்புகள், எங்கே நீங்கள் கொடுத்த தர்மங்கள், எங்கே நீங்கள் நிறைவேற்றிய ஜக்காத்துக்கள் அனைத்தும் பாழாகி போய்விடும். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பிறருடைய பிரச்சினையில் மூக்கை நுழைத்து பிறருக்காக உங்கள் சொர்க்கத்தை இழந்து நீங்கள் நரகவாதியாக ஆகிவிடாதீர்கள். பிறரை பற்றி கோல் சொல்லி திரிவதை தவிர்த்து கொள்ளுங்கள்.